வடமாகாணத்தின் புதிய ஆளுநராக இலங்கையின் முக்கிய ராஜதந்திரியும் வெளிவிவகார அமைச்சின் முன்னாள் செயலாளருமான HMGS Paligakara நியமிக்கப்பட்டுள்ளார்.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றார். இந்த நிகழ்வு நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றார். இந்த நிகழ்வு நீதி அமைச்சில் இடம்பெற்றது. இதேவேளை சுஜீவ சேனசிங்க பிரதி நீதி அமைச்சராக இன்று கடமைகளை பொறுப்பேற்றார்.
රටේ තිබෙන අනික් සෑම අමාත්‍යාංශයක
இலங்கையில் உள்ள அமைச்சுக்களில் நீதி அமைச்சு மிகவும் முக்கியமானது. நாட்டின் நீதித்துறை வீழ்ச்சியடைந்தால் நாடு வீழ்ச்சியடையும். கடந்த காலங்களை பார்க்கின்ற போது நாட்டில் நீதி பாரிய அளவில் வீழ்ச்சி கண்டுள்ளது. எனவே நீங்கள் இந்த நாட்டில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். பிரதம நீதியரசரை நியமிப்பது ஜனாதிபதி. உயர் நீதிமன்றத்தின் நீதியரசர்களை நியமிப்பதும் ஜனாதிபதிதான்.
ඒ ශ්‍රේෂ්ඨාධිකරණ විනිශ්චයකාරව පත් කරන්නේ ජනාධිපති.
මම පොරොන්දු වෙනවා මේ රටේ කිසිම බල
எந்த ஒரு அழுத்தமுமின்றி எந்த ஒரு நபரினதும் அழுத்தத்திற்கு கட்டுப்படாது இந்த நாட்டில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று நான் வாக்குறுதி அளிக்கின்றேன். நான் கொள்கை ரீதியில் அச்சமின்றி செயற்படுவதற்கு எனது சிறு பிராயத்திலிருந்தே எனது தந்தை எனக்கு கற்றுத் தந்துள்ளார். எனவே எந்த ஒரு தலைவரும் எமக்கு அழுத்தம் கொடுக்க மாட்டார் என நாம் எதிர்பார்க்கின்றோம். நல்லாட்சியையும் ஜனநாயகத்தையும் அதேபோன்ற நீதித்துறையையும் உரிய முறையில் செயற்படுத்துகின்ற போது நாட்டில் உள்ள பெரும்பாலான பிரச்சினைகளை தீர்க்க முடியும்.
කරොත් මං හිතන්නේ මේ රටේ සියලුම ප්‍රශ්න අපිට විසඳ ගන්න පුළුවන්.
அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க துறைமுகம் மற்றும் கப்பல் துறை அமைச்சராக இன்று கடமைகளை பொறுப்பேற்றார். இந்த நிகழ்வு துறைமுக அதிகார சபையில் இடம்பெற்றது.
අපි සාකච්ඡා කරන ඉදිරියේදී වෙලා තියෙන දේවල්, ඒ වගේම අපි වැඩි මුදලක්
நாம் பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடுவோம். கப்பல் துறை தொடர்பில் அதிக நிதி செலுத்தப்பட்டிருப்பதால் எதிர்காலத்தில் அவற்றை எவ்வாறு திருப்பி பெறுவது என்று குறித்து கலந்துரையாடுவோம். சில ஒப்பந்தங்களின் போது அதிக நிதி செலவிடப்பட்டுள்ளமை எமக்கு தெரியும். தரகு தொகை செல்வதாக கூறுகின்றனர். உண்மையில் அந்த நிறுவனத்தில் உள்ள தொழிற்சங்கங்கள் என்னை வந்து சந்தித்தன. என்ன நடக்கின்றது என்பது குறித்து அவர்கள் என்னை தெளிவுபடுத்தினார்கள். அதேபோன்று முக்கிய அதிகாரிகள் என்னை சந்தித்தனர். இந்த நிறுவனத்தை எவ்வாறு முன்னோக்கி கொண்டு செல்வது மற்றும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற விடயங்கள் அது தொடர்பில் ஆராய்ந்து சட்ட நடவடிக்கை எடுப்பது என்பது குறித்தும் நாம் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. ஜனாதிபதியும் பிரதமரும் தவறு செய்தவர்களை தண்டிப்பதில்லை என்று ஒருபோதும் கூறவில்லை. எவரேனும் தவறு இழைத்திருந்தால் அவர்களின் ஃபைல்களை மறைப்பதற்கு நாம் ஒருபோதும் இடமளிப்பதில்லை.
ගත්තට වැරදි කරලා තියෙනවා නම් ඒ ෆයිල් යට ගහන්න අපි දෙන්නේ නැහැ.
இதேவேளை ஊடகத்துறை அமைச்சர் காயந்த கருணாதிலக்கு இன்று காலை ஊடக அமைச்சில் தமது கடமைகளை பொறுப்பேற்றார்.
ருவன் விஜயவர்தன அரச பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சராக இன்று கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வு பாதுகாப்பு அமைச்சில் இடம்பெற்றது.